Hello guys, welcome to cinema flicks. எனக்கான review ஷோல mary படத்தோட review தான் பார்க்க போறோம். டிஜே கர்சோ டைரக்ஷன்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் டிராமா த்ரில்லர் படமா 2024 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல இப்போ அவைலபிளா இருக்கு. படத்தோட ரன் டைம் 1 hour 52 minutes இருக்கு. அண்ட் IMDbல 5.3 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். கிறிஸ்டியானிட்டி ரிலிஜன் அடிப்படையில ஜீசஸோட அம்மாவான மதர் ஆஃப் காட் என்று அழைக்கப்படுற mary மாதாவோட வாழ்க்கை வரலாற்று படமா எடுத்திருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தளவு ஹிஸ்டாரிக்கலா எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத பார்க்காம ஒரு படமா எப்படி வந்திருக்கு அப்படிங்கறது இந்த review ல பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே ஜோஹிம் ஆன் அப்படின்னு ஒரு கணவன் மனைவியை கப்பிள்ஸா காட்டுறாங்க. இவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறதே கிடையாது. குழந்தை இல்லாதனால கடவுள் தங்களை தண்டிக்கிறாரு அப்படின்னு பல பரிகாரங்களை பண்றாங்க. விரதத்துக்காக ஜோஹிம் பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு தேவ தூதர் இவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தைய வரமா கொடுக்குறாரு. அதுக்கு பதிலா ஒரு சத்தியத்தையும் வாங்கிறாரு. நான் திரும்ப வரும்போது உன்னோட பொண்ணு அவளோட வாழ்க்கையை முழுக்க முழுக்க கடவுளுக்காக அர்ப்பணிக்கணும், அவருக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு ஒரு சத்தியத்தை வாங்கிறாரு. அந்த பொண்ணு தான் mary. mary வளர்ந்ததுக்கு அப்புறம் கடவுளுக்காக சேவை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நதி ஓரமா ஜோசப் அப்படிங்கிறவர் mary யை பாக்குறாரு. பார்த்ததுமே இவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. mary யை பொண்ணு கேட்டு அவங்க வீட்டுக்கே போறாரு. ஆரம்பத்துல mary யோட அப்பா இதுக்கு மறுப்பு தெரிவிச்சாலும் தேவதூதர் மூலமா தான் ஜோசப் mary யை சந்திச்சாருன்னு தெரிய வர அதுக்கப்புறமா இதுக்கு சம்மதிக்கிறாரு. ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தமும் நடந்து முடிஞ்சிருது. ஆனா திருமணத்துக்கு முன்னாடியே கடவுளோட அருளால ஜீசஸ mary தன்னோட வயிற்றுல சுமக்கிறாங்க. இது ஊர் மக்களுக்கும் தெரிய வர தேவாலயத்துல இருந்து துரத்தப்பட்டு பலரோட அவச்சொல்லுக்கு ஆளாகிறாங்க. இருந்தாலும் mary க்கு பிறக்க போற குழந்தை தான் இந்த யூத இனத்தையே ஆள போகுது அப்படிங்கிறது ஒரு தீர்க்க தரிசனமா இருக்கு. இந்த விஷயம் யூதர்களின் மன்னனான ஹெரோல்டுக்கும் தெரிய வர பெத்லகேம்ல இருந்து எல்லா ஆண் குழந்தையும் கொல்ல உத்தரவிடுறாரு. அந்த கொடுங்கோல் மன்னன் கிட்ட இருந்து mary தப்பிச்சாங்களா இல்லையா, தன்னோட மகனான ஜீசஸை எப்படி காப்பாத்துறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவையும் சேர்த்தே பார்த்தலாம். ஆக்சுவலி கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த படம் ஈஸியாகவே கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படம் தான். என்ன கேட்டீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி ரிலிஜன் மட்டும் இல்லாமல் மற்ற ரிலிஜன் சார்ந்தவங்களும் mary அவர்களோட வாழ்க்கையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சொல்லப்போனால் இந்த படம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் சார்ந்து இருக்கிறதுனால புதுசாக நாம எதுவும் மாற்றவும் முடியாது. இருக்கிற விஷயத்த அப்படியே கடைசி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஆல்ரெடி mary அவர்களோட வாழ்க்கையை தெரிஞ்சவங்களுக்கு இந்த படம் பார்க்கும்போது புதுசாக எந்த ஒரு விஷயமும் இருக்காது. இருந்தாலும் இந்த படம் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் நான் சொல்லுவேன். இந்த படத்தோட இன்னொரு பாசிட்டிவான விஷயம் சினிமாட்டோகிராஃபி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் காமிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த பாலைவனம் சார்ந்த காட்சிகளை விஷுவல்ஸோட ரொம்ப சூப்பராக காமிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததா படத்தோட ஆர்ட் ஒர்க்கும் அந்த காலத்துல இஸ்ரேல் சார்ந்த பகுதிகளாக இருக்கட்டும், மற்ற இருப்பிடங்களா இருக்கட்டும், இல்ல அவங்க அணியும் உடைகளா இருக்கட்டும், ஏன்ஷியன்ட் டைம்ல ஆர்ட் ஒர்க்கும் ரொம்ப நல்லாவே காமிச்சிருந்தாங்க. படத்தில் mary கதாபாத்திரத்துல ரீட்ரோல பிளே பண்ண noa cohan ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. அவங்களோட அந்த லுக்கும் இன்னசென்ட்டான பர்ஃபார்மன்ஸும் அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சூட்டபிளா ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லாம படத்துல நடிச்ச எல்லாருமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. mary கதாபாத்திரத்தை ஃபாலோ பண்ணாலே இந்த படத்தை நம்ம பார்த்து முடிச்சிடலாம். எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அந்த கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஈஸியாக கனெக்ட் ஆகவும் முடிஞ்சது. டெக்னிக்கல் வைஸ் இது ஸ்ட்ராங்கான படம் தான், ரொம்ப நல்லாவே மேக் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த படத்துல நெகட்டிவா இருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா தேவதூதர் கேரக்டர் ரொம்ப ஆர்டிஃபிஷியலா இருந்த மாதிரி இருந்தது. அந்த கேரக்டர் இன்னும் நல்லா டிசைன் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. படத்துல நெகட்டிவ் ரோல இருக்கக்கூடிய ஹரோல் கேரக்டரும் இன்னும் நல்லா ஈவில்னஸோட காமிச்சிருந்தா சூப்பரா இருந்திருக்கும். பட் அதுவும் இந்த படத்துல மிஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆனிச்சு. tamil டப்பிங் ரொம்ப நீட்டா லிப்ஸோட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு டீசென்டான வாட்சபிள் மூவி தான் அது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபேமிலியோட பார்க்கறதா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னோட கீழே Comments ல சொல்லுங்க. Thank you so much.